கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தாவே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும் என்று ஆசா தன் தேவனை சார்ந்து கொண்டதினாலே, கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களுக்கு துணை நில்லும் என்று சொல்லி கேட்கிறார். ஒருவேளை நம்முடைய காரியங்கள், நம்மளுடைய சூழ்நிலைகள் நமக்கு பெரிதாய் தோன்றலாம். ஆனால் அது கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் லேசான காரியம். நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டது உண்மையானால் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் தேவனுக்கு விரோதமான பிரச்சனைகள், அவர் பார்த்து கொள்ளுவார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆசா சொல்லும் பொழுது, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று சொல்கிறார். ஏனென்றால் உம்மை சார்ந்துதான் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு விரோதமாய் நாங்கள் வந்தோம். ஆகவே நீர் இந்த காரியங்களை பொறுப்பெடுத்து கொள்ளும், உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும். தேவன் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அபியா சொல்லும் பொழுது, யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினாலே மேற்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் சார்ந்து கொண்டது தேவனானால் நாம் அவர்களை மேற்கொள்வோம், அவர்கள் நம்மை மேற்கொள்ள மாட்டார்கள். எதிரி எப்பொழுதுமே நம்முடைய பலவீனத்தை தான் உற்று பார்க்கிறவனாயிருக்கிறான். ஆனால் வஞ்சகம் நிறைந்த சூழ்ச்சிகள், கண்ணிகள் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் பலவீனமாய் இருக்கக்கூடாது. விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்கள். சத்துரு தோற்று போகும்படியாய் கர்த்தருடைய வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். தேவன் நம்மை பிரித்தெடுத்தது அவரை சார்ந்து கொள்வதற்காக தான். நாம் தேவனை சார்ந்து கொள்ளும்போது தேவன் நம்மை சார்ந்து கொள்வார். 10ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, எங்களுக்கோ கர்த்தரே தேவன் என்று அறிக்கையிடுகிறார்கள். நாம் கர்த்தரும் தேவன்தான் என்று சொல்லக்கூடாது. கர்த்தரே தேவன் என்று நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் பொழுது, கர்த்தர் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அறிந்திருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காய் யுத்தம் செய்ய அவர் போதுமானவர். 12ஆம் வசனத்திலே தேவன் சேனாதிபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய சேனாதிபதியாகிய தேவன் நம்மளுடைய எல்லா காரியங்களுக்கும் முன்பதாக கடந்து சென்று கோணலானவைகளை நேராக்கி கரடானவைகளை சமமாக்கி உங்களுக்காய் சகல காரியங்களையும் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு விரோதமாயிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தேவனிடத்திலே சொல்லி பழகுங்கள். விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். அப்பொழுது தேவன் உங்களை சார்ந்து கொள்வார். நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது மனுஷன் மேற்கொள்ளாதபடி, சத்துருவின் கிரியைகள் உங்களை மேற்கொள்ளாதபடி தேவன் உங்களை பாதுகாக்கிறார். தாவீது சொல்லும்போது, கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு பலம் இருக்கிறதோ பலம் இல்லையோ, எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை முன்வைத்து தேவனை சார்ந்து கொள்வீர்களானால் கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வது லேசான காரியமாயிருக்கும். எதை கண்டும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய பார்வையிலே பெரிதாய் தெரிகிறவைகளெல்லாம் தேவனுக்கு முன்பதாக அது லேசான காரியம். ஆகவே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறவராகவே இருக்கிறார். ஏசாயா 26:13 தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம் என்று சொல்கிறார். அறியாமையுள்ள காலங்களிலே தேவன் நம்மை காணாதவர் போலிருந்தார். ஆனால் இப்பொழுது தேவனை அறிந்து கொண்டோம். ஆகவே அவரை மாத்திரம் சார்ந்து கொண்டு அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். தேவன் உங்களுக்காய் துணை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். கர்த்தருக்கு பயந்து வெளிச்சமில்லாமல் இருட்டிலே நடக்கிறவனோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவே, உமக்கு பயந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் சார்ந்து கொள்ளும்படியாய், அவர்கள் உம்மை சார்ந்து கொள்ளத்தக்கதான கிருபைகளை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். நீ சேனாதிபதியாய் முன் கடந்து சென்று எல்லா காரியங்களையும் பிள்ளைகளுக்கு ஜெயமாய் மாற்றித்தாங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. யுத்த நாளிலே பிள்ளைகளுடைய தலைகளை மூடுவீராக. ஆபத்து காலத்தில் அனுகூலமாயிருந்து கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்யுங்க. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.